வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mahindra and Mahindra Financial Services. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 294ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 267ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது இவங்க வந்து பை ஜோன் அப்படின்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து மாடரேட்லி ஹை எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்டாக எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் வந்து 1.19ன்னு இருக்கிறதுனால இது வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இந்த Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவாக ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை வந்து இவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ 16% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 18.3ன்னு வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா 70 பைசா கூடவா இருக்கு. அப்போ அடுத்த தடவைக்கு 18.3க்கு மேலே எடுக்கணும். 20 பிரேக் பண்ணி மேலே கொண்டு போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு நல்ல ப்ரைஸ் மூவ்மெண்ட் அப்சைட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 31.8% குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ 13% ஏறி இருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபா 100 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாதியாக குறைஞ்சு போச்சு, 457 கோடியாக தான் இருக்குது. போன குவார்டர் கூட 900க்கு மேலே இருந்தாங்க. அதனால இபிஎஸ் உடைய லெவல் அதுவும் பாதியாக குறைஞ்சிருக்கு. போன குவார்டரில் 7.4ன்னு இருந்தது, இப்போ 3.7 அப்படிங்கிற லெவலுக்கு இது பாதியாக குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலும் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறுது. இப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் சடனாக வந்து ஒரு 2 பாயிண்ட் இறங்கியிருக்கு. இது ஒரு கிராஜுவலாக டிக்ரீஸ் ட்ரெண்டாக வந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த நேரம் மார்க்கெட் அடிச்சு வச்சிருப்பாங்க. இது சடனாக இறங்கியிருக்கு. அடுத்த குவார்டருக்கான ஆவரேஜ் நல்லா லீடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இப்போதைக்கு சைடு வேஸில் போயிட்டு அப்படியே திருப்பி மேலே ஏறினாலும் அதை ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பிரேக் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு ஹையர் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்போ இவங்களுடைய இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை 0.19% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 174 ரூபா, ஃபேர் ப்ரைஸ் 267, கரண்ட் ப்ரைஸ் வந்து 259ன்னு இருக்குது. இப்போ இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஆல்மோஸ்ட் 1 அப்படிங்கிற, சாரி, 269ன்னு இருக்குது. அதனால ஆல்மோஸ்ட் 1, 1.01ங்கிறது ரேஷியோவில் இருக்குது. இது நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம்ஐ நேரடியாக செக் பண்ணுவோம். இபிஎஸோட டிடிஎம் 18.3, அதோட ஆவரேஜ் 4.58. அப்போ இங்கே என்ன ஆகுது, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் இதுதான் வந்து இந்த 4.58 தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனாக இருக்குது. அப்போ இங்கே இன்ஃபரன்ஸ் என்ன ஆகுதுன்னா, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 4. ஸோ அப்போ அதை காட்டிலும் இது 4.50ங்கிறது கூட இருக்குது, 50 பைசா கூட இருக்குது. அதே மாதிரி Q4 உடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது 3.70 இருக்குது. ஸோ இப்போ 3.7 காட்டிலும் இது வந்து இன்னொரு 70 பைசா கூட இருக்குது. அந்த வகையில் நமக்கு பார்க்கும்போது இது ஆவரேஜ் எஸ்டிமேஷனையும் மீட் அவுட் பண்ணான்னாக்க இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை டேர்ன் ஆகும் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலாக ஒரு எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு இதுக்கு உண்டான அளவுக்கு அப்படியே ஒரு சின்ன கரெக்ஷன் போட்டு அப்படியே சைடு வேஸ்லேயே வச்சுட்டு இருப்பாங்க. அடுத்த குவார்ட்டரை ஒட்டி இது வந்து மேலே ரிசல்ட்டை ஒட்டி, ஆக்சுவல் ரிசல்ட்டை ஒட்டி இது கொஞ்சம் புஷ்அப் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம், அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதை வச்சு நம்ம வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் 380லேருந்து 535ங்கிற லெவலுக்கு நம்ம ப்ரைஸ் ரேஞ்ச் காட்டுது. ஆனால் இவங்க புல்லிஷ் ட்ரெண்டுக்கு வரல. இப்போ இவங்க 260ன்னு இருக்கிறாங்க. இப்போ பெரிஷ் ட்ரெண்டுன்னு எடுத்தோம்னா கூட இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து 133லேருந்து 211ன்னு வருது. இப்போ அதை தாண்டி 50 ரூபா எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை 210, இதை 320ன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 120ன்னா 60, 270 பிரேக் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டை மேலே உடைச்சு டுவர்ட்ஸ் புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி இது வந்து பயணமாகும். ஸோ இப்போ 270க்கு மேலே போகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இது ஒரு பக்கம். நம்மளோட எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். சார்ட்டில் நான் மார்க் எப்படி கொண்டு வந்திருக்கிறேன்னா, S4லேருந்து பிபியோட ரேஞ்சு ஜோன் வரைக்கும் நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ இவன் வந்து S4 ஆன 75 to 80 வந்திருக்கிறானா வந்திருக்கிறான். எப்போ என்ன கொரோனா காலகட்டங்களில் அந்த கரெக்டாக அந்த இதில் எலெக்ஷன் வரும்போது அந்த இடத்துல மே மாதம் 2020 வந்துட்டு S3 S2 S1க்கு நெருக்கி வந்துட்டு அந்த இடத்துக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம். S4 75 to 80, S3 141லேருந்து 150, S2 239லேருந்து 252, S1 374லேருந்து 391. இப்போ இதை S1 உடைச்சிருச்சுனாக்க நமக்கு வந்து பிபி பிரேக் பாயிண்ட் ஜோனுக்குள்ளே வந்துடுது. அதில் பிரேக் பாயிண்ட் பாட்டம் ரேஞ்சு 458லேருந்து 477, பிரேக் பாயிண்ட் ரேஞ்ச் வந்து 553லேருந்து 575, பிரேக் பாயிண்டோட ஜோனோட டாப் 660லேருந்து 685. அப்போ இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆனுவலைஸ்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறான், அது மேலே ஏறி இருக்கு. அதனால தான் இது இப்போதைக்கு அந்த ரேஞ்சிலே சுற்றிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு வந்து கூட தான் வந்துட்டு இருக்கு, இன்க்ரீஸ் தான் காட்டிட்டு கூட காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால சைடு வேஸ்லேயே வந்துட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக திடீர்னு வந்து ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு, இல்லாட்டி இது வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க குவார்டர்லியில் வந்து இவங்களோட இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து குறைஞ்சு போச்சு, குவார்டர்லியில் இபிஎஸ் உடைய டிடிஎம் குறைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இறக்கி விடாம, இறக்கி விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அப்படி இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொன்னால் S3யோ இல்லாட்டி S2 S3யோட மிட் பாயிண்ட் லெவல்லையோ சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். உடைச்சு அவன் மேலே போறா அப்படின்னு சொன்னால் S1 உடைக்கும் போது பிபி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிபி பாட்டம் உடைச்சிட்டாங்கன்னு உடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கும். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் பிபி வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. எனவே ஒரு குவார்ட்டருக்கோ இல்லாட்டி ஒரு இயருக்கோ ஒரு ஸ்டெப் அப் அப்படின்னு சொன்னாக்க S1 உடைச்சு பிபி வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.